கன்னிராசி அன்பர்களே, குருப்பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கம் மே 11 2025 முதல் மே 25 2026 வரை. திருக்கணித பஞ்சாங்கம் மே 14 2025 முதல் ஜூன் 2 2026. கனிவும் கனவுகளும் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் குடும்பஸ்தானமான இரண்டாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் அதாவது மே 11 2025 தேதி முதல் சகோதரஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியான சுகஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியான சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டாளிகள் விஷயத்தில் கவனம் வேண்டும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் மறையும். பேச்சுக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். உழைப்புக்கு உண்டான ஊதிய உயர்வு ஏற்படும். குரு ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஓட்டுநர் துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிராமல் இருப்பது நல்லது. உற்பத்தி துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக சத்ரு ஸ்தானத்தை பார்ப்பதால் திட்டமிட்ட சில காரியங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். கால்நடைகள் பற்றிய தேடலும் புரிதலும் அதிகரிக்கும். குரு நின்ற பலன். குரு தொழில் ஸ்தானத்தில் நிற்பதால் கைத்தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனையின் போக்கில் சற்று கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மூலிகை விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். குருபகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு மே 11 2025 முதல் ஜூன் 10 2025 வரை மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட சில பணிகளில் அலட்சியத்திற்கு பின்பு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். பயனற்ற பயணங்களை தவிர்ப்பது அலைச்சலை குறைக்கும். குரு ஜூன் 11 2025 முதல் ஆகஸ்ட் 7 2025 வரை திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு.